தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய ஊழியக்காரர்களே, கிறிஸ்தவர்களே, சுவிசேஷர்களே, மேய்ப்பர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த தலைப்பிலிருந்து தமிழகத்திலே பல இடங்களில் தேவனுடைய சத்தியத்தை அடியேன் பறைசாற்றி கொண்டு வருகிறேன். ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மதுரையிலையும், ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சென்னையிலும், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி திருநெல்வேலியிலையும் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பை வைத்து தேவ ஊழியர்கள் மத்தியில் கர்த்தருடைய சத்தியங்களை தொடர்ந்து பறைசாற்றி வருகிறேன். அதுக்கு முன்பதாகவும் பல மாதங்களாக இந்த தலைப்பிலே பல சத்தியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறேன். என்னுடைய செய்தியிலையும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலையும் கன்வென்ஷன்களையும் சிறப்பு கூட்டங்களையும் இந்த காரியங்களை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். இப்போதும் இந்த சிறு சிறு வீடியோக்கள் மூலமாக தொடர்ந்து சத்தியங்களை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஏன் இப்படி செய்கிறீங்க என்ற கேள்வி கேட்டால், இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இதில் என்ன சாதிக்க போகிறீங்க, இதில் என்ன உங்களுக்கு நடக்க போகுது, இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது, காலகாலமாக எத்தனையோ ஊழியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த புதிய ஏற்பாட்டை என்ற வார்த்தையை புகுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எல்லாரும் அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை பேரை வேற சொல்லி ஆகணுமா என்ற சில கேள்விகள், சந்தேகங்கள் பல ஆள்கள் கேட்குறாங்க. இதற்கு அடியனுடைய தாழ்மையான ஒரு பதில் என்னவென்றால், யோவான் பத்தாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு வரும்போது, எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாக இருக்கிறார்கள், ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை என்ற வார்த்தையை அங்கே சொன்னதை உங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. எனக்கு முன்னே அப்படின்னா பழைய ஏற்பாட்டுக்காரங்க பங்கு பங்காக வகை வகையாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் என்று பார்க்கிறோம். மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில் இயேசு பிரசங்கம் பண்ணும்போது மோசேயினுடைய பிரமாணங்கள்லாம் பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது என்று சொல்கிறாரு. அத்தனை பட்டணத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணும்போது அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார்னு பழைய ஏற்பாட்டு காலத்தை அறியாமையுள்ள காலமாக அறிவிக்கிறார். இந்த மாதிரி பல காரியங்கள் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வராத காலத்தில் முழு சத்தியங்கள் வெளிப்படலை, சொல்லப்படலை. பங்கு பங்காக வகை வகையாக மின்னாம்பூச்சி மாதிரி அங்கங்கே மினுக்கு மினுக்காக இருந்ததை தவிர முழு வெளிச்சம் முழு ஒளி உலகத்துக்கு வராதனால இருட்டாக தான் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் மெய்யான ஒளியாக உதித்து உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளியாக இயேசு சொன்னார். இயேசு ஜனங்களை பார்த்து யோவான் எட்டு பனிரெண்டில் நான் ஜனங்களை அவர் ஜனங்களை பா நோக்கி, இதோ நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்னு சொல்கிறார். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாக இருக்கேன்னு சொல்லி யோவான் ஒம்பது அஞ்சில் சொல்லியிருக்கார். ஆகவே இயேசு வராத காலம் இருண்ட காலம்தான், இயேசு இல்லாத காலமும் இருண்ட காலம்தான். இயேசு இருக்கிற காலத்தில் தான் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கீங்கன்னு சொல்லி மத்தேயு அஞ்சு பதினாலில் அவருடைய சீடர்களாகிய அப்போஸ்தலர்களுக்கு சொன்னார். யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் சீசர்களுக்காக அவர் ஜெபிக்கும்போது, பிதாவே நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்வதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினாலே என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லி யோவான் பதினேழு இருபதுல இருபத்தொன்னில் அவர் ஜெபம் பண்ணுறதை நமக்கெல்லாம் தெரியும். நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் உலகத்திலிருந்து நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன்னு யோவான் பதினேழு ஒம்போதுலேயும் அதில் பதினாறாம் வசனத்தில் நான் உலகத்தார் அல்லாதது போல் அவர்களும் உலகத்தார் அல்ல என்று தம்முடைய சீடர்களுக்காக ஜெபிச்சதாக சொன்னதாக ஒரு குறிப்பாக அங்கே பார்க்குறீங்க. ஆகவே இதிலிருந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பழைய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள் வராததுனாலே, இயேசுவும் வராததுனாலே, அப்போஸ்தல உபதேசம் இல்லாததுனாலே, அது இருண்ட காலமாக, அறியாமையுள்ள காலமாக, பூர்வ கா காலமாக, சத்தியம் முழுவதும் வெளிப்படாத காலமாக இருந்ததுனால எனக்கு முன்னே வந்தவங்க எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரர் என்ற அந்த அர்த்தத்துக்கு சொன்னார். ஆனால் அவங்களும் யெகோவாவை அறிஞ்சவங்க தான், நியாயப்பிரமாணத்தை புரிஞ்சவங்க தான், காரியங்களை சொன்னவங்க தான், தீர்க்க தரிசனங்கள் சொன்னவங்க தான். ஆனால் அப்படி இருந்தாலும் முழுமையாக அவங்க சொல்லாதனால அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிற முடியாது. உதாரணமாக மோசே இருபத் உபாகமம் இருபத்தொம்போது இருபத்தொம்போதில் மறைவானது தேவனுக்கே உரியது, வெளியாக்கப்பட்டது நியாயப்பிரமாணம் தான் நமக்கு நம்ம சந்ததிகளுக்குன்னு அவங்க இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அவன் சந்ததிக்கும் சொல்லிட்டு தெரியாதுன்னு சொன்னான், மறைவானதுன்னே சொல்லிட்டான். அப்போ இது மறைவானதை யார் சொல்ல முடியும் என்ற கேள்விக்கு உபாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் பதினஞ்சிலிருந்து இருபது வரை, என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை தேவன் உங்கள் சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவார், அவர் ரகசியங்களெல்லாம் அவர் வாயிலிருந்து வர்றதெல்லாம் நீங்கள் நம்புங்க, கேளுங்க, அதை கேட்காதவனே ஆண்டவர் நியாயந்திருப்பார்ன்று சொல்லிட்டு கடைசியில் செத்தான். அந்த மோசே சொன்ன அந்த தீர்க்கதரிசி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி யோ அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து பேதுரு இஸ்ரேல் மக்களுக்கு பிரசங்கம் பண்ணுறான். அவர் தான் இந்த இயேசுன்னு. ஆகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி குறிப்புகள் தீர்க்க தரிசனங்கள் பழைய ஏற்பாட்டில் பங்கு பங்காக வகை வகையாக சொல்லப்பட்டாலும் இயேசு கிறிஸ்து வந்து தான் முழு சத்தியங்கள் சொல்லப்பட்டது. குமார் கந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு தான் உலகங்களையே உண்டாக்கினார் என்று எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டில் படிக்கிறோம். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் எலியா இருந்தாலும் மோசே இருந்தாலும் மருவமலையில் தேவன் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க மோசேயும் எலியாவையும் ஓவர்டாக் பண்ணி அப்போஸ்தலருக்கு என்ன சொல்கிறாருன்னா, இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேலே தான் நான் பிரியமாக இருக்கேன், இவருக்கு தான் நீங்கள் செவி கொடுங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர்களுக்கு தேவனே நேரடியாக பேசினார், சொன்னார். அப்போஸ்தலருக்கு மாத்திரமல்ல, முழு உலக கிறிஸ்தவ மக்களுக்கும் தேவன் சொன்ன வார்த்தை தான் அது. மரியாள் அம்மா கூட அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு காணா ஒரு கல்யாணத்தில் யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லிவிட்டு அந்த அம்மா ஒதுங்கிட்டாங்க. ஆகவே இயேசு கிறிஸ்து தான் ஆதியும் அந்தமும், முந்தினவர் பிந்தினவர், இருந்தவர் இருக்கிறவர், எல்லா அதிகாரமும் வானத்திலையும் பூமியிலும் சகல அதிகாரமுள்ள எல்லாவற்றுக்கும் ஒப்பற்ற பேராயராக, மே மேப்பராக, போதகராக, பிஷப்பாக, ரெவரண்டாக, குருவாக, எல்லாத்துக்கும் எல்லாமாக இயேசு ஒருவரே முழு காரியத்துக்கு இருக்கிறார். ஆகவே இயேசுக்கு முன்னாடி பங்கு பங்காக வகை வகையாக உள்ளதை முழுவதுமாக நம்ம சத்தியத்தை அது ஒரு முக்காடுன்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான். பழைய ஏற்பாடு மோசேயின் ஆகமங்கள் ஒரு முக்காடுன்னு இருக்குது, அது இயேசு கிறிஸ்துவால் நீக்கப்பட்டதாக அங்கே சொல்கிறான். அந்த முக்காடில் போய் நுழைஞ்சிக்கிட்டு ரகசியங்களை தேட, அதை நாட, இருபத்தி நாலு மணி நேரம் அதையே பேசி கிறிஸ்தவங்களுக்கு விளக்கிறத விட்டுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவர் என்ன சொன்னார், அதுதான் காரியம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இயேசுவுக்கு அடுத்து, இயேசுவுக்கு முன்னாடி முழு சத்தியங்கள் வெளிப்படாத மாதிரி இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்து அவரால் அப்போஸ்தலர்கள் நியமித்தார்ல, அந்த அப்போஸ்தலருக்கு அடுத்தும் வந்தவங்க முழு சத்தியங்கள் சொல்லலை, வெளிப்படலை. அப்போஸ்தலரெல்லாம் இறந்த பிறகு அப்போஸ்தலனாகிய யோவான் தான் நூறு வருஷம் நிறைவாக இறந்ததாக சரித்திரம் இருக்குது. பத்ம தீவில் கடத்தப்பட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை கடைசியில் எழுதி நூறு வ வயசு வரைக்கும் அவன் நிறைவாக இருந்து இரத்த சாட்சி இல்லாமல் இயற்கையாகவே இறந்ததாக சரித்திர குறிப்பு இருக்குது. அதுக்கு பிறகு அப்போஸ்தலர்கள் இல்லாத காலத்தினால இருண்ட காலமாக அழைக்கப்பட்டது.
அந்த இருண்ட காலத்துக்கு பிறகு கிபி முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் கான்ஸ்டேன் என்ற ரோம அரசன் கிறிஸ்தவனாக மாறி ரோமாபுரியில் போப்பை தலைமையாக வச்சு ரோமன் கத்தோலிக்க சபையை உலக பிரகாரமான பாபிலோனிய கொள்கைகளையும் ரோம கலாச்சாரங்களையும் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் மொத்தமாக மிஸ் பண்ணி மிக்சர் பண்ணி ஒரு மதத்தை ஏற்படுத்தினான். அதுதான் அவன் உலகமெல்லாம் ஆண்டதுனால, உலகமெல்லாம் ரோமர்களுடைய கண்ட்ரோலில் இருப்பதனால இருந்ததுனால இந்த மதத்தை வேகமாக கிறிஸ்தவ மதமாக்கி வேகமாக அதை பரவ செய்தால் அவன் கண்ட்ரோலில் எல்லா நாடுகளும் கிறிஸ்தவ ஏற்றுக்கொண்டு மண்ணையும் சோத்தையும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி கலப்படமான கிறிஸ்தவத்தை எல்லாருக்கும் பரப்பிட்டான். அதில் ஒருத்தன் மார்ட்டின் லூதர் பதினஞ்சாம் நூற்றாண்டில் சுதாரித்து தொண்ணூத்தஞ்சு வகையில் நீங்கள் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக பைபிளுக்கு விரோதமாக போகிறீங்கன்னு புரட்சி பண்ணி புரோட்டஸ்டாண்டு என்ற ஒரு அமைப்பு பிரிஞ்சது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அமைப்புகள் முழுவதும் திரும்ப முதலாம் நூற்றாண்டில் இயேசு ஏற்படுத்தின சபைக்கும் உபதேசத்துக்கும் சத்தியத்துக்கும் அந்த ஆதி அப்போஸ்தல நிருபங்களுக்கும் மாறாமல் போகாமல் அதை கடைப்பிடிக்காமல் அதை ஊறுகா மாதிரி தொட்டுக்கிட்டு இவன் தலைவராக, இவன் செயலாளராக, இவன் கமிட்டி, இவன் பேரில் லுத்துரன் சபைன்னு அவன் ஆரம்பித்த மாதிரி அவன் அவன் முடிஞ்ச அளவில் அவன் பேரில் அவன் கொள்கையில் அவன் அவன் ஒரு வசனத்தை த யானையை பார்த்த குரு தடவி பார்த்த குருடன் கதை மாதிரி அவன் அவன் முடிஞ்ச அளவில் செஞ்சிட்டான். அதுதான் ஸ்தாபனங்கள் சொல்கிறது. அப்படியே பிரிஞ்சு நீங்கள் முப்பதாயிரம் ஸ்தாபனங்கள் இருக்காங்க ஒருத்தன் எண்ணி சொல்கிறான். ஆகவே இதுவும் கலப்படமாக இருக்கே. இயேசுவுக்கு முன்னாடி இருந்ததும் சரியில்லைன்னு இயேசுவே சொல்கிறாரு. இயேசுவுக்கு அடுத்து அப்போ சில காலத்துக்கு பிறகு வந்ததும் சரியில்லைன்னு இருக்கு. ஆகவே அன்னைக்குள்ள இயேசு வராத காலத்தில் உள்ளவங்க தெரியாமல் இயேசு வராதனால எப்படி குருடர்களாக இருந்தார்களோ அதுபோல் இயேசு கிறிஸ்து வந்த பிறகும் சத்தியத்தை சொன்ன பிறகும் சுவிசேஷம் சொன்ன பிறகும் அதையே நூற்றுக்கு நூறு கடைபிடிக்காமல் கூட்டாமல் குறைக்காமல் வெளிப்படுத்துகிற விஷயத்தில் ஒரு இது கூட கூட்டக்கூடாது குறைக்கக்கூடாதுன்னு எச்சரிச்சிருக்காங்க இல்லையா? அதை எச்சரிப்பை மீறி இங்கே கூட்ட குறைக்க மாற்ற வைக்க மனுஷ உபதேசம் கற்பனைகளாக்கி பாரம்பரியங்களை இங்கே புகுத்தி பழைய ஏற்பாடு எப்படி அறியாமையினாலே இருந்தாங்களோ இங்கே அறிஞ்சு அறியாமல் அவங்களாவது இயேசுவை தெரியாமல் இருந்தாங்க, அவங்களுக்கு கூட ஒரு மன்னிப்பு இருக்குது. இவங்க அறிஞ்சும் அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் இவங்க மனுஷ க உபதேசங்கள் பாரம்பரியங்கள் கலப்படம் பண்ணி இயேசுவையும் இதில் மிஸ் பண்ணி மிச்சர் பண்ணி ஸ்தாபனங்களாக மாறிட்டாங்க. அதனால தான் இத்தனை சபைகள் பிரிவினைகள் ஜாதி பேதங்கள் மத பேதங்கள் இத்தனையும் பிரிஞ்சிருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க மக்களே. ஆகவே இயேசுக்கு முன்னாடி உள்ளது நிழலாட்டமாக தீர்க்க தரிசனமாக நம்ம எடுத்துக்கிட்டாலும், இயேசுவுக்கு அடுத்து அந்த போப்பிலிருந்து எடுத்துக்கிட்டால் பாரம்பரியம், கலப்படம், அவங்க அவங்க நல்ல கருத்துக்கள் சொன்னாலும் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அதில் கலப்படம் உள்ள புல் காஸ்பல் பூரண சத்தியம் இல்லாமல் அவங்க அவங்க மனுஷன் தலைவர்களாக்கி ஸ்தாபனங்கள் ஆக்கி அஸ்திவாரங்கள் ஆக்கி அவங்க அவங்க மனுஷன், அதாவது ஒரு குடத்த பாலுக்கு ஒரு துளி விச விஷம் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் புளித்தமாக முழுமாவையும் உப்ப பண்ணுன்னு சொல்லிட்டார். அதனால் மனுஷ உபதேசங்கள் இதை கலப்படம் ஆனதுனால இதையும் தள்ளிருங்க. ஸ்தாபனங்கள் எல்லாம் இந்த க பாரம்பரிய பைபிள் காலேஜு, ஏவேவே மிஷினரிகள், ஏவேவே தோல் துருத்தி சொல்கிறீங்களோ எல்லாத்தையும் விட்டுட்டுங்க. இயேசுக்கு முன்னாடி உள்ளதும் நிழலாட்டமாக தீர்க்கதரிசனமாக எடுத்துக்கோங்க, முழு சத்தியம் இல்லாதனால அதையும் விடுங்க. நடுவில் மத்தேயிலிருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் முதலாம் நூற்றாண்டில் உள்ள காரியங்களை மையமாக வைத்து அதில் இயேசு சொன்னதையும் அவருடைய உபதேசத்திலே பயிற்சி பெற்ற ஆதி அப்போஸ்தலர்கள் நிரூபங்கள் ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் எழுதினதையும், கடைசி வெளிப்பாடு தரிசனம் கொடுத்த யோவான் சுவிசேஷம், யோவான் அப்போஸ்தலன் வெளிப்படுத்துகிற விசேஷத்தையும் கூட்டாமல் குறைக்காமல் ஒரு எழுத்துக்கோடு மாற்றாமல் எல்லாத்தையும் அப்படியே இருபத்தி ஏழு புஸ்தகத்தையும் நம்ம மிச்ச அப்படியே ஒன்றாக்கி உணவாக்கி மறைவான மன்னாவாக்கி முழு ரகசியங்களுடைய வெளிப்பாடாக்கி அதையே நம்ம தியானித்து அதையே சொல்லி அதையே நம்ம இன்றைய உள்ள சபைகளை சொல்லி மற்றதெல்லாம் மாற்றி மற்றதெல்லாம் எடுத்துட்டு அதையே நூற்றுக்கு நூற்று நம்ம உறவாக்கிட்டோம்னா ஆதி அப்போஸ்தல கால எழுப்புதல் உண்டாகும், தேவ சித்தம் நிறைவேறும், இயேசு சொன்னதை நம்ம செய்தது மாதிரி ஆயிரும். ஆகவே தயவு செய்து மக்களே, அந்த காரியங்களை பழைய ஏற்பாடு காரியங்களை நிழலாட்டமாக தீர்க்க தரிசனமாக எடுத்துக்கிட்டு இயேசுவுக்கு அடுத்து அப்போஸ்தலர் காலத்துக்கு பிறகு வந்த காரியங்கள் எல்லாம் கலப்படமாக, இருட்டாட்டமாக, குருட்டாட்டமாக, மனித பாரம்பரிய கற்பனையாக இதையெல்லாம் விட்டுட்டு நடுவில் மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் உள்ள அந்த காரியங்களை கூட்டாமல் குறைக்காமல் அவரால் பயிற்சி பெற்றவங்க எழுதியிருக்காங்க. அந்த எழுத்தை நம்ம அறிவுக்கு ஆண்டவர் கொடுத்த நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்திருக்கும்னு சொல்கிறாரு. நான் சொன்னவைகளே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார், உணர்த்துவார், சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார்னு ஆவியானவர் பற்றி இயேசு சொல்லி தான் ஆவியானவர் வந்தார். பெந்தேகோஸ்து நாளில் இறங்கி இறங்கின ஆவியானவர் இன்றைக்கி இருக்கார், இப்போ வரைக்கும் இருக்கார்.
அந்த ஆவியானவருடைய வழி நடத்தல தான் அந்த பரிசுத்த வேதாகமம் முழுவதும் எழுதப்பட்டு தேவா வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியில் அருளப்பட்டிருக்குன்னு சொல்லி ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழில் இருக்குது. அதனால் ஆவியானவர் சகல சத்தியத்துலேயும் வழி நடத்துவார். ஆவியானவர் சத்தியம் உள்ளவராதனால பொய் சொல்ல மாட்டார். அவர் சொன்ன காரியங்கள் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க போகுது, இனிமேலையும் நடக்கும். ஆகவே தேவ பிள்ளைகளே, அதை கருத்தாக கொண்டு அதில் உள்ள சத்தியங்களை கூட்டாமல் குறைக்காமல் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு விரும்பி தான் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்று ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் அதில் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஐக்கியத்துக்கு தலைவர். தலைமை இடம் பரலோகம். அவரால் நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தலர்கள் நமக்கு வழிகாட்டிகள். நாம் எல்லாரும் சகோதரர்கள் என்ற அந்த கொள்கையில் அடியேன் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் அதை குறித்து அறிந்து புரிந்து நல்லதாக இருந்தால் பின்பற்றி மற்ற மக்களுக்கும் பரப்புங்க. அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய தொடர்ச்சி செய்திகள் தான் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், செய்ய போகிறேன். ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைய இந்த சிறு சிறு தியானங்கள் வந்து புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற சார்பில் எச்சரிக்கை என்ற தலைப்பில் உங்களோட தொடர்ந்து பேச போகிறேன். இந்த வீடியோ சின்ன சின்ன வீடியோவாக இருப்பதனால முழு சத்தியங்கள் இன்றைக்கி இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அந்த எச்சரிப்பு என்ற இயேசு கிறிஸ்துவனுடைய எச்சரிப்பு என்ற தலைப்பில் தொடர்ந்து நான் பேச போகிறேன். ஒரே ஒரு எச்சரிப்பு மட்டும் இன்றைக்கி தொடங்கினதுனால சொல்லிவிட்டு மறுநாள் இன்னொரு எச்சரிப்பு தொடர்ந்து பேசுகிறேன். ஆகவே புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் சார்பில் இயேசு கிறிஸ்துவனுடைய எச்சரிப்பு என்ற அந்த தலைப்பில் எச்சரிக்கையின் உபதேசம், இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கையின் உபதேசம் என்ற அந்த தலைப்பில் ஒரு சிறு பதிவை சொல்லிவிட்டு நான் இதோடு முடிக்கிறேன். உங்கள் நேரம் ஆனதுனால பெரிய வீடியோக்கள் பார்க்க மாட்டாங்க நாங்கள், அதனால் சொல்கிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில், மனுஷர் காண வேண்டும் என்று அவர்கள் முன்பாக தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் எச்சரிக்கையின் உபதேசம் என்ற அடிப்படையில் தொடர்ந்து பேசுகிறேன். இங்கே தர்மம் மனுஷர் காணும்படி தர்மம் செய்யாதபடி எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி எச்சரிக்கிறார். ஏன் அப்படின்னா மனுஷர் எல்லாம் மெச்சுவாங்க, ஆ பரவாயில்ல தான தர்மம் செய்கிறாரு, ஆ இவர் ரொம்ப பிரபு, இவர் ரொம்ப சீமான், ஆ ரொம்ப நல்ல மனுஷன், பத்து பேர் சொல்கிறாங்கல்ல, ஏன்னா அதுக்கு தானே இவன் செய்கிறான், அந்த பலனை அவங்களே சொல்லிட்டாங்க, அதுதான் நீ விரும்பினது, அதுதான் அடையும், பரலோகத்திலிருந்து உனக்கு பலன் இல்லைன்னு சொல்கிறார்.
அப்போ யாருக்கும் தெரியாமல் தேவ சமூகத்தில் அவர் பார்வைக்கு வலதுகை கொடுப்பது இடதுகை தெரியாமல் அவங்க பார்வைக்கு நீ தேவ பார்வைக்கு அவர் பார்வைக்கு நீ செய்தால் யாருக்கும் தெரியாதுல்ல, அந்த நோக்கத்தில் நீ செய்யல. தேவன் அதை பார்க்குறாரு. அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாக பலன் கொடுப்பாருன்னு சொல்கிறார். வெளியரங்கமான்னு சொல்கிறது இந்த உலகத்துலேயும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், தர்மம் உன்னைய வாழ வைக்கும், உன் சந்ததியை வாழ வைக்கும். கிரியைகள் மூலமாக கனிகள் மூலமாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். பரலோகத்துலேயும் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். இதை தான் இயேசு கிறிஸ்துவுடைய காரியம். அதனால் மனுஷர் முன்பாக வேஷம் போடுறது, ஆட்டம் போடுறது, தான தர்மம் செஞ்சு போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, எல்லா மக்களுக்கும் நீங்கள் கொடை வள்ளல் மாதிரி காட்டிக்கொள்வது எச்சரிப்பு என்று சொல்கிறார். அது ஒரு ஜ அது ஒரு பெரிய தப்புன்னு சொல்கிறார். அதனால் இன்றைக்குள்ள போதர்கள் வெளிநாட்டு மோகத்தில் வெள்ளைக்காரங்க பாணியில் நம்ம கிறிஸ்துவம் அல்ல. கிறிஸ்துவம் தனித்துவம் வாய்ந்தது, தனி புரட்சி உள்ளது. ஆகவே வலதுகை கொடுப்பது இடதுகை தெரியாமல் அந்தரங்கத்தில் செய்து உங்கள் ஜபமும் சரி, உங்கள் தான தர்மமும் சரி, உங்கள் உபவாசமும் சரி, எது எது செய்தாலும் மனுஷர் பார்வைக்கு செய்யாமல் அந்தரங்கத்திலே தேவனுக்கு காணப்படும்படி செய்யுங்க. அதனுடைய கிரியைகள் கனிகள் மக்கள் மத்தியில் வெளிப்படும். வெளிப்படுறதை வச்சு தான் அவன் அந்தரங்கத்தில் எப்படி ஜெபிக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த வெளிப்படையானது தான தர்ம அந்தரங்க காரியங்களை தான தர்மம், ஜெபம், உபவாசம் இருந்தால் வெளிப்படையான காரியங்களில் கிறிஸ்தவ பிரதிபலிப்பான், சாட்சியாக இருப்பான், காட்சியாக இருக்க மாட்டான், சாட்சியாக இருப்பான், நல்ல கிரியைகளை செய்வான், நல்ல உபதேசங்கள் பண்ணுவான், அன்பாக இருப்பான். ஜாதி அவங்ககிட்ட இருக்காது, மதங்கள் அவங்ககிட்ட இருக்காது, பாரம்பரியங்கள் அவங்ககிட்ட இருக்காது, சபை பேதங்கள் அவங்ககிட்ட இருக்காது. இன்றைக்குள்ள கோமாளிகை மாதிரி இல்லாமல் தனித்துவமாக இயேசுவுக்காக எல்லாத்தையும் தாண்டி மனுஷனை தலைவனாக கொள்ளாமல், மனுஷனை பிஷப்பாக கொள்ளாமல், மனுஷனுக்கு அடிமையாக எஜமானா மனுஷனுக்கு அடிமையாக போகாமல், இயேசுவே எனக்கு தலைவர், அவரே எஜமானன், அவரே எனக்கு பேராயர், அவரே எனக்கு பிஷப்பு, அவரே எனக்கு போப்பு என்று இயேசுவை மாத்திரம் உயர்த்தி காட்டுகிற ஒரு கிரியை உள்ளவனாய் கனிகள் உள்ளவனாய் காணப்படுவான். அதுதான் வெளிப்படையான அடையாளம். அதை வைத்து அவன் அந்த ரங்கத்தில் எப்படி நடந்திருக்கிறான் என்பதை அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆகவே மனுஷர் முன்பாக நம்ம தார வார்த்து மேளங்கொட்டி விளம்பரம் பண்ணி பரலோகத்தை இழந்து விடாதபடி ஜாக்கிரதையாக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம், இயேசு எச்சரிக்கையை தெரிந்து கொள்வோம், அதன்படி நம்ம நம்மை அமைத்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.